ஒரு தெளிவான ஒரு கட்சினா dmk. இப்போ இருக்க tvk ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் ஆகட்டும், dmk வந்து எனக்கு தெரிஞ்ச இப்போ நானும் விஜய் ரசிகர் தான். நான் அந்த அவரோட பேசுகிற ஒரு தெளிவு இல்லை, அவரோட அரசியல்.
எந்த கட்சி வந்தாலும் dmk தான் பெஸ்ட், படிக்காதவங்க தான் tvk, bjp, admk எல்லாம். இணையதளத்தில் அனல் பறக்கும் இளைஞரின் வீடியோ. தமிழ்நாட்டில் தற்போதைய அரசியல் சூழல் குறித்து சமூக வலைதளங்களில் புதிய விவாதம் வெடித்துள்ளது. விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தையும் திமுகவையும் ஒப்பிடும் வகையில் ஒரு இளைஞர் கூறிய கருத்து தற்போது இணையதளத்தில் வைரலாகியுள்ளது. வீடியோவில் அந்த இளைஞர், நான் விஜய் ரசிகன் தான், ஆனால் அரசியலை பொறுத்தவரையில் திமுக தான் சிறந்த கட்சி. அவர்களிடம் அனுபவமும் தெளிவும் உள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் இன்னும் புதிய கட்சி என்பதால் அவர்களிடம் அரசியல் புரிதல் வளர வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் படித்த இளைஞர்கள் யாரிடம் கேட்டாலும் திமுக தான் சிறந்த கட்சி என சொல்வார்கள். படிக்காதவர்கள் தான் விஜய், அதிமுக அல்லது பாஜக போன்ற கட்சிகளை ஆதரிப்பார்கள் என கூறியுள்ளார். இந்த கருத்து இணையதளத்தில் வேகமாக பரவி சமூக ஊடகங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. திமுக ஆதரவாளர்கள் அந்த இளைஞரின் கருத்தை பாராட்டி இதுதான் நிதர்சனம் என கூறி வருகின்றனர். அதே வேளையில் தமிழக வெற்றிக் கழக ஆதரவாளர்கள் இது ஒரு தனிப்பட்ட பார்வை மட்டுமே, கல்வி அரசியல் புரிதலுக்காக அளவுகோல் அல்ல என பதிலளித்துள்ளனர். விஜய் ரசிகர்கள் மத்தியில் கூட இந்த வீடியோ கருத்து மோதலை ஏற்படுத்தியுள்ளது. சிலர் ரசிகன் என்றால் கட்சி ஆதரவு கட்டாயமில்லை, அரசியல் முடிவு சிந்தனை அடிப்படையிலேயே இருக்க வேண்டும் என கூறுகின்றனர். மற்றொரு தரப்பினர் இது மறைமுக திமுக பிரச்சாரம் என குற்றம் சாட்டுகின்றனர். ஒரு இளைஞரின் சாதாரண கருத்து தற்போது தமிழ்நாடு அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் இந்த விவாதம் மேலும் பல கோணங்களில் பரவி வருவதால் இளைஞர்கள் அரசியல் பார்வைகள் எப்படி மாறி வருகின்றன என்பது மீண்டும் சுட்டிக்காட்டி வருகிறது.